வீட்டில் உள்ள கஷ்டங்களுக்கு தீர்றதுக்கு சில ஆன்மீக குறிப்புங்க. சில வீட்டில் வந்து என்ன பண்ணாலும் விருத்தி ஆகலைங்க, காசு தங்குறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வம் நிலைக்கு விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் பண்ணுங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரையாக இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரையாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில யாருக்காவது கடன் கொடுக்கணும், கடனை தீர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த அமௌண்ட்டு இப்போ நீங்கள் வந்து யாருக்காவது ஒரு ஆயிரம் வெள்ளி கொடுக்கணும். அந்த ஆயிரம் வெள்ளியில் முதல்ல வந்து ஒன்பது எண்ணு இலக்கு வர மாதிரி ஒரு தொண்ணூறு ரிங்கிட் அல்லது ஒரு முந்நூற்றி அறுபது ரிங்கிட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கணக்கு பண்ணி கொடுத்துருங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் காலையில் ஏழுலேருந்து எட்டு அல்லைன்னா ரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிடும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. செவ்வாய் ஓரையில் செய்கிறது நல்லது. கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும், வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் க ஓரையில் நடப்பது ரொம்ப விசேஷம். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசப்படியில் நின்று கொண்டு கொடுக்க வேணாம். வாசப்படியை தாண்டி வெளியில் கொடுங்க அல்லது உள்ளுக்கு வர வச்சு கொடுங்க.